ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ திங்கக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. என்னோடய day in my life video தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அன்னைக்கு எனக்கு டே வந்து ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு காலையிலேயே. ஏன்னா அதுக்கு ஸ்கூல் இருக்கிறனால நான் வந்து சீக்கிரமாகவே எந்திரிச்சிருவேன். ஸோ காலையிலேயே சமைச்சு அவனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு ஸ்நாக்ஸுக்கு வந்து அன்றைக்கி வந்து வாழைப்பழமும் ஸ்க்ராம்பிள்டு எக்கு தான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ பெருசாக ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை, அதனால் முட்டை இருந்தனால அதை வச்சு ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு மூணு பனானா வந்து கட் பண்ணி வச்சு கொடுத்து விட்டேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரம்ஜான் டைம் ஸ்டார்ட் ஆனதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து வர சொல்லிட்டாங்க. எப்போவுமே செவன் தேர்ட்டி கிளம்புவான், வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா இப்போ செவனுக்கெலாம் கிளம்பிடுறான்.
என்ன வேணும் முயலுக்கு? ஆ போய் பாய் சொல்லு, ஓடு ஓடு.
டைமிங் வந்து பார்த்திங்கன்னா seven thirty to twelve o'clock தான் டைமிங்கு. ஆனால் இந்த ரம்ஜான் டைம்னால இப்போ செவன் டு லெவன் தேர்ட்டி. அப்போ நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமாக தான் நம்ம வந்து கிளப்பி விடணும் அவங்கள. நார்மலாக கிளம்பும் போதே நமக்கு ரொம்ப பிஸியாக போகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ சீக்கிரமாக அப்படின்றனால ரொம்ப அவசர அவசரமாக தான் காலையில் பரபரப்பாக தான் போயிட்டுருக்கோம். அந்த ஸ்கூல் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவேன். ஸோ அன்னைக்கு வந்து வீடு ஃபுல்லாக டீப் க்ளீனிங் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. என்னால் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. நான் எப்போவும் ஆதவ ஸ்கூல் அனுப்பிட்டு தான் ஏதாவது ரன்னிங் வாக்கிங் ஏதாவது பண்ணுவேன். ஆனால் அன்னைக்கு வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வீடு க்ளீனிங் தான். ஏன்னா அதுவும் நமக்கு ஒரு எக்ஸசைஸ் தானே அப்படின்ட்டு. ஏன்னா வீடு க்ளீன் பண்ணியே ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. அதுவும் பசங்களை வச்சுக்கிட்டு நம்ம நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் நம்ம இருக்கிற அதாவது என்ன சொல்கிறது, நமக்கு ஒரு ஒரு இடத்துல ஏதாவது தூசி அந்த மாதிரி கிடந்தாலே நமக்கு வந்து மனசு உறுத்திட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். சரி இன்னைக்கு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வெளியில் வராண்டா அதில் எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே ஒவ்வொன்றா ஒரே நாளில் எல்லா வேலையும் நம்ம பண்ணிட முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து பண்ணணும். எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணோம்னா அது நமக்கு ரொம்ப என்ன சொல்கிறது டென்ஷன் ஆயிரும், என்னடா இது அப்படின்ற மாதிரி தோணிடும். ஏன்னா நம்ம சிங்கிளாக வந்து க்ளீன் பண்ணும்போதுன்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து என்ன பிளான் பண்ணேன்னா, அன்றைக்கி வந்து வெளியில் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹாலு அப்புறம் கிச்சன் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு. ஏன்னா போன வாரம் ரெண்டு மூணு நாள் தண்ணி வராமல் இருந்தனால கொஞ்சம் கிச்சன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாஸ்தியாகவே கிடக்கு. ஸோ அதை நல்லா க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் க்ளீன் பண்ணேன். இந்த க்ளீன் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா அரை நாள் பக்கம் ஆயிடுச்சுங்க. என்ன சொல்கிறது, நம்ம நினைக்கிறோம் பெரிய வீடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு வந்தோம். ஆனால் பட் இந்த க்ளீன் க்ளீன் பண்ணுறது அப்படின்றது வந்துட்டு ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான். வேறு வழி இல்லை, நம்ம பண்ணி தான் ஆகணும். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து சர்வெண்ட் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, மெய்டு மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் இருக்கையில் எதுக்குங்க மெய்டு, அந்த மாதிரி தான் நான் நினப்பேன். ஏன்னா நம்மளால் முடியலை அப்படின்னா நம்ம மெய்டு வச்சுக்கலாம். பட் நம்மளால் முடியும் போது எதுக்கு நம்ம வந்து சும்மா மெய்டு வச்சுக்கிட்டு, நம்ம வெயிட் லாஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம், ஒவ்வொரு வேலையும் நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது இது பண்ணுறது. அதே வீட்டு வேலைன்னும் நமக்கு வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் ஒரு சில பேரெல்லாம் பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணுறீங்க, இங்கே வந்து வீட்டு வேலைக்கெல்லாம் எப்படிக்கா வர்றது அப்படின்னு சொல்லி. எனக்கு அதை பற்றி சுத்தமாக ஐடியாவே இல்லைங்க, எனக்கு தெரியாது. இங்கே வந்து புருனைக்கு வந்து நம்ம ஊர்லேருந்து வீட்டு வேலைக்கு வர்றாங்களா அப்படின்னே எனக்கு தெரியாது. நான் யாரையும் இங்கே வந்து கேள்விப்படலை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் ஒரு பொண்ணு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா உங்கள் வீட்டுக்கு நான் வீட்டு வேலைக்கு வரேன், என்னை எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கும்பகோணம்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு. அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லைம்மா என் வீட்டுக்கு எனக்கு நான் வீட்டுக்கு ஆள் வைக்கிற அளவுக்கு இல்லை, நானே பார்த்துக்கிடுவேன் எல்லா வேலையும், அந்தளவுக்கு எங்கள் வீட்டில் நிறைய வேலை இல்லை, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான், குழந்தைங்க தான் அப்படின்னு சொன்னேன். இல்லை இருந்தால் சொல்லுங்கள் நான் வரேன், எனக்கு வீசா கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அப்புறம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன். அவங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு முடிச்சிருக்காங்களாம், டிகிரி பண்ணியிருக்காங்களாம், பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணியிருக்காங்களா. ஆனால் வீட்டுக்கு வேலை வேலைக்கு வாரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கேட்கலையே. இப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஏம்மா டிகிரி படிச்சுட்டு வீட்டு வேலைக்கு வரீங்க, அடுத்து ஏதாவது படிங்க, இல்லைன்னா லோக்கலில் ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை ஃபேமிலி சுச்சுவேஷன் அதனால் வந்துட்டு என்னால் கண்டினியூ பண்ணி படிக்க முடியலை, ஏதாவது வேலைக்கு போகலான்னு தான் தோணுது அப்படின்னு. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வெளிநாடு வீட்டு வேலைக்கு போயிட்டோம்னா நமக்கு நிறைய சம்பளம் கிடைக்கும், நம்ம நல்லா அங்கே போயிட்டு சம்பாரிச்சிடலான்னு. ஆனால் வெளிநாடு வேலைன்றது பார்த்திங்கன்னா இப்போ கம்பெனி மூலமாக வர்றதுன்றது பிரச்சனை இல்லை. இப்போ ஆண்கள்லாம் வந்து கம்பெனியில் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா இது கம்பெனி மூலமாக படிச்சுட்டு வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, என்னன்னாலுமே அவங்களுக்கு ஒரு சேஃப்டி இருக்கும். பட்டு வீட்டு வேலைக்கு அப்படின்னு வரும்போது வந்து நம்ம ரொம்ப யோசிச்சு தான் வரணும்.
என்ன சொல்கிறீங்க, இப்போ நிறைய நம்ம கல்ஃப் கண்ட்ரீஸ்லலாம் வந்து பார்த்துட்ருக்கோம், என்னென்னமோ நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் நம்ம யோசிக்கணும். பட் புருனே பொறுத்தளவுக்கு புருனே வந்து நல்ல கண்ட்ரி தான், நிறைய சட்டங்கள் இருக்குது இங்கே, சேஃப்டி தான். பட் வீட்டு வேலை எப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் நிறைய நான் ஒரு சில ஷாப்பிங்லாம் போயிலலாம் பார்த்துருக்கேன். சில பேர் அவங்களோட சர்வெண்ட்டே கூட்டிகிட்டு வருவாங்க அந்த திங்ஸ் எடுத்துக்கிறதுக்கு, பேபிஸ் எல்லாம் கூட வந்து வச்சுக்கிறதுக்கு, அவங்களோட குழந்தைங்கள வந்து வச்சுக்கிறதுக்கு மெய்டை வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த பிலிப்பைன்ஸு அந்த மாதிரி நாடுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து வந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இந்தியாவிலேருந்து மெய்டுக்கு வர்றாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. அப்படி வர்ற மாதிரி ஏதாவது டீட்டெயில்ஸ் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி வீட்டு வேலைக்கு வெளிநாடுகளுக்கு வர்றதுன்றது ஒரு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம ஊர்லேயே வந்துட்டு இப்போல்லாம் நிறைய என்ன சொல்கிறது, நம்ம ஊர்லேயே இப்போ படிக்காதவங்க கூட நம்ம ஊர்லேயே பார்த்திங்கன்னா ஒரு கடைகளில் போய் வேலை பார்க்கலாம், ஏதாவது ஜவுளி கடை அந்த மாதிரி. படித்தவங்க அதுக்கேற்ற மாதிரி தேர்ந்தெடுக்கலாம். பட் படிக்காதவங்க வந்து நம்ம ஊர்லேயே இருக்கிறது தான் என்னை பொறுத்தளவுக்கு பெட்டர். ஏன்னா குறைஞ்ச சம்பளம்னால நம்ம நிம்மதியாக வந்து நம்ம ஃபேமிலி கூட இருக்கலாம். பட் இங்கே வெளிநாடு வந்து நீங்கள் வீட்டு வேலை பார்த்து கஷ்டப்படுறதுக்கு அப்படி தான் அந்த பொண்ணுகிட்ட நான் சொன்னேன். சரி ஓகேக்கா, இருந்தாலும் சொல்லுங்கள் ஏதாச்சும் வேலை கிடச்சா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இந்த ஹால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணுங்க. இந்த பெட்டு கிட்டு எல்லாமே பிஸ்கட்டு சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு நொறுக்கி போட்டு ரொம்ப மோசம் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஈர துணியை வச்சு நல்லா வந்து அது வந்து அந்த இடுக்குகளெல்லாம் பார்த்திங்கன்னா பிஸ்கட் நிறையா வந்து ஒட்டி ஒட்டி சிந்தி சிந்தி இருந்தது. அதை பூரா வந்து நல்லா இது பண்ணி விட்டுட்டு அப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த மேட்டை வந்து வேகம் போட்டு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியும், வேகம் க்ளீனர் யூஸ் பண்ணி. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து விளக்குமாறை வச்சு நான் வந்து நல்லா வந்து ஒரு தடவை கூட்டி விட்டுருவேன். ஏன்னா வேகம் க்ளீனரில் வந்து ஒரு சில சின்ன சின்ன ப இதாக இருக்கிறது தான் உள்ளே போகும் நம்ம இது இது பண்ணும்போது. அதில் பெரிய பெரிய பீஸாக கிடஞ்சி சிப்ஸு சாப்பிட்டு போட்டிருக்காங்க, பிஸ்கட்டை நொறுக்கி போட்டிருக்காங்க, பேப்பரு, அதுக்கப்புறம் நிறைய இது பென்சில் சீவி, ஹோம்ஒர்க் எழுதும்போது பென்சில் சீவி அந்த மாதிரிலாம் நிறைய கிடந்தனால பேப்பர் எல்லாம் பிச்சு பிச்சு அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதை கூட்டி தள்ளிட்டு அதுக்கப்புறமா வேகம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து கூட்டி இது பண்ணிகிட்டு இருந்தேன். வீடு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி வீட்டில் இருக்கணுமே அப்படின்னு தோணும். பட் அதை க்ளீன் பண்ணும்போது தான் தெரியும் ஏன்டா இந்த வீட்டுக்கு வந்தோன்னு சொல்லி. அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு. இந்த வீடு பார்க்க வரும்போதே நான் என் ஹஸ்பண்டை ஃபஸ்ட்டு அதான் சொன்னேன், எங்க இவ்வளோ பெரிய வீடு வேணாங்க, நம்ம ஒரு சின்ன வீட்டுக்கு போகலாம், இதை விட சின்ன வீடு இருக்கான்னு கேளுங்க அப்படின்னு. இப்போ என் ஹஸ்பண்டு அதெல்லாம் இல்லை, க்ளீனிங்லாம் நம்ம பார்த்துக்கலாம், அது என்ன பெரிய விஷயமா, நான் ஹெல்ப் பண்ணுறேன் உனக்கு அப்படி இப்படின்னு. இப்போ ஹெல்ப் பண்ணுங்கன்னு கூப்பிட்டா எனக்கு வேலை இருக்குது நீ ஏன் பார்த்துக்க அப்படின்ட்டு போகிறாரு. அப்போ என்ன சொல்ல, அவரையும் குறை சொல்ல முடியாது. அவரும் வந்து அவரோட வேலை நிறைய வேலை இருக்குது அவருக்குமே, அந்த ஒர்க்கு இந்த ஒர்க்குன்னு சொல்லி ரொம்ப பிஸியாக தான் இருப்பார். பட் நம்ம அவரை கூப்பிட முடியாது, நம்ம தான் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி ஆகணும்ல அப்படின்ட்டு. ஆனால் ஃப்ரீயாக இருக்கும்போது ஹெல்ப் பண்ணுவார் கண்டிப்பாக. நான் என்னால் முடியலை அப்படின்னா அவர் கண்டிப்பாக க்ளீன் பண்ணி கொடுப்பாரு. இவ்வளோ குப்பைங்க இந்த ஏரியா ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பேப்பர் இது எல்லாமே. ஸோ இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா வேகம் போட்டோம்னா நமக்கு ஈஸியாக நம்ம வந்து இது பண்ணிடலாம். இல்லைன்னா வேகமில் போய் அடைச்சிட்ருக்கோம், இவ்வளோ குப்பையை நம்ம போய் அதில் அடக்கி வைக்க முடியுமா? பாருங்கள் எல்லாம் இந்த பசங்க பண்ணுற வேலை. பசங்க எப்போ வளர்றாங்களோ அப்போ தான் நமக்கு வேலை குறையும் அப்படின்னு நினைப்பேன் நான். ஏன்னா அவங்க வளர்ந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரியும்ல, இந்த மாதிரி நம்ம குப்பை போடக்கூடாது, அம்மா க கஷ்டப்படுவாங்க, க்ளீன் பண்ணுவாங்க.
அப்படின்னு. ஆனால் அவங்க வளர்ந்துட்டாங்கன்னா அவங்களே நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவங்கள வளர்க்குற வரைக்கும் தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடலாம். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு வேகம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்மளை நம்பி ஒரு வீடு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம வந்து கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கிறணும் இல்லையா? அதனால் நான் அப்பப்போ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடுவேன். ரொம்ப மோசமாகவும் போட மாட்டேன். இப்போ யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அட்லீஸ்ட் எப்போயாச்சும் இந்த ஹவுஸ் ஓனர் இந்த வாட்டர் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்கும்போது வருவாங்க. அப்போ நம்ம ரொம்ப மோசமாக போட்டோம்னா இவங்ககிட்டயே வீடை கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்கல்ல. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். குப்பையாக போட்டுட்டு இருந்தால் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் அப்பப்போ க்ளீன் பண்ணிடுறது. ஒரு வழியாக இந்த சைடு வேகம் போட்டு அந்த சைடு வேகம் போட்டேன். அந்த சோபாவை நகர்த்தி எடுக்கிறதுக்கே ரெண்டு ஆள் வேணும் போலங்க. பட் ஒரு ஆளாக இருந்தால் அதை நகர்த்துறதுக்குள்ளே ஒரு வழியாக ஆகுது. ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்கு. பட் அந்த சீட் கவரெல்லாம் பார்த்தீங்கன்னா லோ குவாலிட்டி தான், அந்தளவுக்கு பெரிய குவாலிட்டி கிடையாது. பட் அந்த கீழே உள்ள வுட்டு வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வழியாக எல்லாத்தையும் இதை க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணியாச்சுங்க ஒரு வழியாக. அதுக்கப்புறமா போயிட்டு நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இனிமேல் தான் நான் சாப்பிட்ணும். ஏன்னா இதை இப்போ தான் இதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிச்சனை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு. வேலையே பார்த்துட்டு இருந்தோம்னா அப்புறம் சாப்பிட மாட்டோம். அதனால் டைமும் ஒம்பது மணி ஆகிடுச்சு. இதை க்ளீன் பண்ணி எடுக்கவே அவன் கிளம்புனது பார்த்திங்கன்னா ஒரு ஏ ஏழரைக்கெலாம் அவன் கிளம்பிட்டான். அதை கிளம்புனதுக்கப்புறம் வெளியில் கூட்டி இது இது பண்ணுறதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா எட்டே முக்கால் ஒம்பது மணி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் பக்கம் தான் வந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து தயிர் பண்ண போகிறேங்க. மசாலா தயிர், சாரி மோர் பண்ண போகிறேன். மசாலா மோர். தயிர் வந்து கவின்ஸ் மில்க் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் தான் நான் வந்து தயிர் போட்டு ஊற்றி வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது, நம்ம ஊர் மாதிரி தயிர் மாதிரியே. நான் நார்மலாக வாங்குகிற பாலில் ஆல்ரெடி வந்து நான் ட்ரை பண்ணேன், நல்லாவே வரல. இந்த மாதிரி தயிரே வரல. ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலன்னு ஒரு இது மாதிரி போயிடுச்சு. ஒரு தயிர் டே ஸ்மெல்லே இல்லாமல் இருந்துச்சு. கீழே தான் ஊற்றினேன். பட் இந்த மில்க் எனக்கு சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகிருந்துச்சு. ஒரு சிஸ்டர் தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மில்க் வாங்கி ட்ரை பண்ணுங்கன்னு. அந்த சிஸ்டருக்கு தான் நன்றி சொல்லணும். இப்போ எனக்கு மட்டும் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நான் வந்து இந்த மசாலா தயிர் பண்ணேன். அதுக்கு கொஞ்சமாக வந்து தயிர் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஐம்பது எம்எல் இருக்கும். அது கூட வந்து சீரகம் நல்லா ரெண்டு இது க கருவேப்பிலை ரெண்டு இனுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் இஞ்சி, இதெல்லாமே போட்டுட்டு அரைச்சிட்டு இது கூட தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடித்தா சூப்பராக இருந்ததுங்க. செம்ம டேஸ்ட்டு. நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன், பட் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணேன். நான் தாளித்த மோர் அந்த மாதிரி குடிச்சிருக்கேன். பட் இந்த மாதிரி அரைச்சி வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்டதே இல்லை. ட்ரை பண்ணேன், ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நீ ரெகுலராக இது குடிக்கலாம் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லதுங்க. நிறைய இரும்பு சத்து இருக்குது. இந்த டாக்டர் சிவராமன் சாருன்னு ஒருத்தர் பார்த்திங்கன்னா நிறைய யூடியூப் வீடியோஸில் பார்ப்போம்ல, அவர் சொல்லுவார், பால் வந்து கெட்டது, ஆனால் பால் வந்து தயிராக மாறும்போது ரொம்ப நல்லது. அதில் வந்து அந்த அந்த நொதித்தல் நடைபெறும் போது அதில் கிடைக்கிற சத்து வந்து நமக்கு ரொம்ப நல்லதுன்னு. ஸோ அதனால் வந்து இதை எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் பச்சை பயிறு வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வேக வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதை வந்து ஒன் சைடு குக்கரில் போட்டேன். ஒரு நாலஞ்சு விசில் வந்துச்சுனாலே அது டக்குன்னு வெந்துடும். ஸோ இந்த பக்கம் வந்து நம்ம வந்து மோர் ரெடி பண்ணிடலான்னு. இந்த மிக்சியோட மூடியை எங்கே வச்சேனே தெரியலங்க, ரொம்ப நேரமாக தேடிட்டே இருந்தேங்க. எங்கே வச்சேன்னு ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். அப்புறம் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு மூடியை மேலே வச்சு அதை அப்படியே அரைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் கடைசியாக தான் பார்க்குறேன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்திருக்கு. ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொஞ்சம் ஏதோ கிணத்துல போட்டு வச்சுருக்கேன். அதை மூடி வைக்கிறதுக்கு அந்த மூடியை எடுத்துட்டேன். அது தெரியாமல் வீடு ஃபுல்லாக தேடுறேன். ஏன்னா நம்ம அதை அரைக்கும் போது எல்லா பக்கமும் தெரிச்சிருச்சுன்னா அப்புறம் அதை வேற க்ளீன் பண்ணணும். கிச்சனெல்லாம் ஓரளவு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் அந்த கவுண்டர் டாப்பெல்லாம். திரும்ப அதை க்ளீன் பண்ணணுமேனு அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்து அதுக்கு மேலே மூடி வச்சு ஒரு வழியாக அரைச்சி எடுத்துட்டேன். லேட் ஆகிடுச்சு, எவ்வளோ நேரம் தேடுறது, பசிக்க வேற ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் அரைக்கணுங்க. நல்ல மிக்சியாக இருந்தால் தண்ணி ஊற்றி அரைங்க. கொஞ்சம் நமக்கு மிக்சி மக்கர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நான் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்துருந்துச்சுங்க. அதுவும் இந்த ஹேர் ஃபால் வேறு ஆகுது. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் சொல்கிறீங்க, அக்கா நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணதுலேருந்து ரொம்ப ஹேர் இதான மாதிரி இருக்குது அப்படின்னு. நார்மலாகவே எனக்கு ஹேர் ரொம்ப ஒல்லியாக தாங்க இருக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்தே. இப்போ வெயிட் லாஸ் ஆனவுடனே கொஞ்சம் ஹேரும் ஃபால் ஆக தான் செய்யுது. வேறு வழி இல்லை. ஒரு விஷயத்தை நம்ம அடையும் போது சில இழப்புகளையும் நம்ம சந்திக்க நேரிட தான் செய்யும். அது மாதிரி தான் வெயிட் லாஸும். ஹேர் லாஸே ஆகாமல் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு சில பேருக்கு நடக்கலாம். பட் எனக்கு சும்மாவே முடி இப்படி தான் இருக்கும். அதான் ஹேர் கட் பண்ணணும்னு தான் நினச்சிட்ருக்கேன். ஒரு சில பேர் கமெண்ட்ஸ்லேயும் சொல்கிறீங்க, அக்கா கொஞ்சம் ஷார்ட்டாக ஹேர் கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஒல்லியாக இருக்குன்னு. பார்க்கலாம், எனக்கு போகணுங்க, கண்டிப்பாக போய் ஹேர் கட் பண்ணணும். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணிட்டேங்க. அதுதான் அது மோர், அதுக்கப்புறமா வந்துட்டு பச்சை பயிரில் கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறமா கருப்பட்டி போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். சூப்பராக இருக்குங்க அந்த டேஸ்ட்டு. சின்ன பிள்ளையில அந்த பச்சை பயிறு தட்டைப்பயிறு எங்கள் அம்மா வேக வச்சாங்கன்னா அதில் கொஞ்சம் ஜீனியை போட்டு தேங்காய் போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பருப்பு இந்த இனிப்பும் சேர்த்து நல்லா இருக்கும். ஸோ அதை வச்சு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து பழைய மீன் குழம்பு இருந்தது. அதுக்கப்புறம் ப்ரௌன் ரைஸ், அது கூட கீரை வச்சு சாப்பிட்டேன். நான் ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், பட் இதில் வந்து நான் வீடியோ எடுக்கலை. அப்புறம் ஈவினிங் போல் ஹஸ்பண்ட் வந்து வந்திருந்தாங்க. சீக்கிரமாகவே வந்திருந்தாங்க. எப்போவும் ஆறு ஆறரை ஆயிரம் அவங்க வர்றதுக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு நாலரைக்கெலாம் வந்திருந்தாங்க. வாங்க வெளியில் போய்ட்டு வரலான்னு. என்னடா அது அதிசயமாக இருக்குது, வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொன்னார், இன்றைக்கி வெளியில் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவருக்கு ஏதோ கெட்டில் வாங்கணுமா. அவரோட ஆஃபீஸில் வந்து டீ போட்டு குடிக்கிறதுக்கு எனக்கு கெட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலான்னு சொல்லிட்டு போனோம். ஒரு கடைக்கு தான். போன உடனே பார்த்தீங்கன்னா இந்த சிப்ஸு முறுக்கு அது இதுன்னு அந்த நொறுக்கு தீனியெல்லாம் இருந்தது. அது அது அந்த செக்ஷனுக்கே போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு போயாச்சு. ஆமாம், வெயிட் லாஸில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் ஐட்டமே நம்ம எடுக்கவே கூடாது. ஆயில் ஐட்டமும் நல்லதும் இல்லைங்க. அதுக்கு பதிலாக நம்ம ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வாங்கலாம். அது அப்புறம் இந்த பக்கம் வந்தோம், சரி ப்ரெட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். ப்ரெட்டுமே மைதா ப்ரெட்டு வாங்க மாட்டோங்க.
வேர்க்கடலைலாம் வச்சிருக்காங்க.
அந்த ஹோல் மீல் ப்ரெட்டு இல்லைன்னா வீட் ப்ரெட்டு இந்த மாதிரி ப்ரெட்டுக்கு வந்து எடுத்துக்கிறது நல்லது.
ஆதோ டான்ஸ பத்தி இல்ல.
நிறைய ஸ்நாக்ஸ் இருந்தது. அப்புறம் ஒரே டான்ஸு தான் ஆதவும் முகிலும் அங்கே பாட்டு போடவும்.
டான்ஸ் டான்ஸ்.
அங்கே உள்ளவங்களே சிரித்தாங்க. அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப்களே வந்து ஒரே சிரிப்பு டான்ஸ் ஆடுறதை பார்த்து. அப்புறமா நம்ம கெட்டில் வாங்க மட்டும் போனோன்னா அதை மட்டும் வாங்குவோமா, சுற்றி முற்றி என்ன பொருள் இருக்குன்னு பார்ப்போம்ல. ஏ பயங்கரமாக எல்லா திங்ஸும் வாங்கி போட்டுருந்தாங்க. இந்த பக்கம் நம்ம லேடிஸ் செக்ஷனுங்க. இந்த ப்ரேஸ்லெட்டு, அதுக்கப்புறம் இயரிங்ஸு, அதுக்கப்புறம் இந்த கழுத்தில் போடுற செயின், அப்புறம் ரிங்ஸு, தலைக்கு மாட்டுற கிளிப்ஸு, இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பட் ரேட் எல்லாமே கூட தாங்க. இந்த ப்ரேஸ்லெட்டு அதை எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, சும்மா பாசி மாதிரி கோர்த்து தான் வச்சுருக்காங்க. அது ஃபைவ் டாலராம் ஒன்று. ஃபைவ் டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு ஒரு முந்நூறுரூவா பக்கம் வருதுங்க. என் பையன் எடுத்து எனக்கு ஒன்று கொடுக்குறான், அம்மா நீங்கள் கையில் போடவா, நான் கையில் போட்டுக்கிறவா அதை. அவனுக்கு தெரியுது இது கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்தான். அதெல்லாம் அம்மாவுக்கு வேண்டாம்ப்பா, அதெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லைண்ணா அப்படின்னு சொன்னேன். அஞ்சு டாலருக்கு போய் அதை யாருங்க வாங்குறது அப்படின்ட்டு. அப்புறம் இவர் டீ போடுறதுக்கு இது சுகர் கொட்டி வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு பாட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினார். ஆஃபீஸில் வச்சுக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி கிளாஸ் ஒன்று. அப்புறம் இந்த பக்கம் வந்தோம், ஆப்பிள் வந்து நல்லா ஆஃபர் போட்டிருந்தாங்க. நமக்கு ஆப்பிள் தானே வேணும், ஃப்ரூட்ஸ் தானே வேணும் வெயிட் லாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ரெண்டு பேக்கு தூக்கி போட்டு, அப்புறம் பேரிச்சம்பழம் கொஞ்சம் வாங்கினோம், அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் வாங்கினோம், அப்புறம் ப்ரெட்டு, அப்புறம் டீ டீயில் தொட்டு சாப்பிட்ற பன்னுலாம் வச்சுருந்தாங்க, டீ கடை பன்னு, அதெல்லாம் ஒன்று வாங்கினோம். அப்புறம் அந்த கெட்டில் இருக்கிற செக்ஷனுக்கு வந்தாச்சுங்க. அப்பா எவ்வளோ பொருட்கள்ங்க, பார்க்க பார்க்க ஆசையாக தான் இருக்குது வீட்டுக்கு தேவையான பொருட்கள். ஹஸ்பண்டை சொல்லிகிட்டு இருந்தேன், பர்மனெண்ட்டாக இங்கே புருனேயில் இருக்கிற மாதிரி இருந்தால் தேவையான பொருட்கள்லாம் ஒன்று ஒன்றா வாங்கலாம். பட் இந்த பெண்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசை இருக்கும் தெரியுமா, வீட்டில் உள்ள கிச்சனு, வீட்டில் உள்ள பொருட்கள்லாம் ரொம்ப அழகாக வாங்கி வைக்கணும் அப்படின்னு நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். பட் நம்ம இங்கே பெர்மனெண்ட்டாக செட்டில் ஆக முடியாதுல்ல, எங்கே செட்டில் ஆகிறோமோ அங்கே தான் வாங்கலாம். அப்புறமா ஒரு கெட்டில் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.